கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் லோயர் மெயின்லாந்து பகுதியில் பணியாற்றிய மசாஜ் நிபுணர் ஒருவர் பெண்ணொருவரின் அனுமதியின்றி அநாகரிகமாக தொட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பாலியல் ரீதியான துன்புறுத்தலாகவும் தொழிலை மோசமாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியாவை பின்புலமாக கொண்ட ராஜா ராமசாமி என்ற அந்த நிபுணர் மீது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அக்டோபர் மாதத்திலும் இவ்வாறான ஒரு குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பு ஒழுங்காற்று குழுவிற்கு கட்டாயமானதும் இறுதியுமான ஆதாரமாக கருதப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண் மசாஜ் சிகிச்சை நிலையத்தில் ராமசாமியின் மாணவியாக இருந்ததாகவும் பல ஆண்டுகள் கழித்து முகநூல் மூலம் மீண்டும் தொடர்பு கொண்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஏப்ரலில் ராமசாமி அந்த பெண்ணின் குடியிருப்பிற்கு சென்று மசாஜ் அளித்த போது எதிர்பாராத விதமாக பெண்ணை தகாத முறையில் தீண்டியதாக நீதிமன்றம் கண்டறிந்தது என தெரிவிக்கப்படுகிறது. ராமசாமி குற்றச்சாட்டுகளை மறுத்திருந்தாலும் அவரது வாக்குமூலம் முரண்பாடுகளுடன் இருந்தது மற்றும் சில பகுதிகள் நியாயமானதாக இல்லை என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் பாதிக்கப்பட்ட பெண் வழங்கிய சாட்சியம் நிலைத்ததும் நம்பகமானதும் என மதிப்பிடப்பட்டதாலும் குற்றம் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பரில் ஒழுக்காற்று விசாரணை நடைபெறுவதற்கு முன்பே ராமசாமி தனது பணியாற்றும் உரிமத்தை ஒப்படைத்திருந்தார். அவர் விசாரணைக்கு நேரில் வரவோ சட்ட பிரதிநிதியை ஏற்படுத்திக் கொள்ளவோ இல்லை என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரது நடத்தை பாலியல் தவறாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது அவருக்கு விதிக்கப்பட வேண்டிய தண்டனைகள் குறித்து ஒழுங்காற்றுக்குழு கருத்துக்களை பெற்று வருகிறது. இறுதி தீர்ப்பு அடுத்த மாதம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.